வணக்கங்க.
ம்
அது நம்முடைய மூத்த IAS அதிகாரி ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் மிகவும் பொறுப்போடு ஒரு பதில அவர் அறியாமலே முன்வைத்திருக்கிறாரு.
ம் ம்
ஏன்னா அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்படுகிறார்.
ம்
யார் முன்னால் அறிவிக்கப்பட்டவர்?
ம் ம்
அதனால பார்க்கணும். நீங்க சாய்ஸ் வந்துட்டு வினைக்கு எதிர்வினையாகத்தான் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அரசியலை செய்திருக்கிறதை ஒழிய எடுத்த எடுப்பிலேயே ஒரு தமிழர், குறிப்பா வந்துட்டு நட்சத்திர பேச்சாளர் நான் சொல்லக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர், திராவிட இயக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கி, கால் முளைத்த நாள் முதலாக கழகத்தை கட்டி காக்கக்கூடிய அடலேறு என்று சொல்லக்கூடிய திருச்சி சிவா அவர்களை சொன்னார்களே, என்னாச்சு?
ம் ம்
திருச்சி சிவா அவர்களை சொல்லி இருந்தால் நான் திருச்சி சிவா அவர்கள் தமிழர் என்கிற முறையில ஒரு பண்பாளர், பேச்சாளர், மூத்த அரசியல் தலைவர், ஒரு தேர்ந்த பார்லிமெண்டேரியன் அப்படிங்கிற அடிப்படையில அவர் சட்டம் படித்திருக்கிறார்.
ம் ம்
என்னோட கல்லூரியில நாங்கெல்லாம் ஒரு சொட்டு பிள்ளைகளாக, எனக்கு மூத்தவர் இருந்தாலும் கூட நான் இளையவன் இருந்தாலும் கூட நாங்க ஒன்றாக நடைபெற்று இருக்கிறோம்.
ம் ம் சரி.
அதனால அவர் ஒரு அற்புதமான தேர்வு இல்லையா?
ம் ம்
ஏன் திருச்சி சிவா அவர்களை முன்மொழியவில்லை?
ம்
அதனால நாங்க சிபி ராதாகிருஷ்ணனை பாரதிய ஜனதா கட்சி அல்லது NDA alliance முன்மொழிந்தால் அதற்கு எதிர்வினையாக நீங்க வந்துட்டு திருச்சி என் சிவா அவர்களை முன்மொழிந்திருந்தால் நான் உண்மையிலே இரண்டு தமிழர்களுக்கு இடையில
ம் ம் இல்லைங்க, திருச்சி சிவாவை அவங்க முன்மொழியணும்னு நீங்க ஏன் சொல்றீங்க? அவங்க உங்ககிட்ட வந்து ஏன் சிபி ராதாகிருஷ்ணனை முன்மொழிஞ்சீங்க, வேற யாராவது முன்மொழிங்கன்னு அவங்க சொன்னா எவ்வளவு தப்பு? அதே மாதிரி திருச்சி சிவாவை முன்மொழியணும்னு நீங்க ஏன் முடிவெடுக்கிறீங்க அவங்க கட்சி விவகாரத்துல?
இல்ல சார், என்னமோ பெரிய இல்லைங்க. நீங்க இல்ல ராகுல் காந்தி அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும்
யாரும் அறிவிக்கவே இல்லையே.
ம்
ஒரு மிகப்பெரிய அரசியலை கண்டுபிடித்தது மாதிரி ஒரு பெரிய அதாவது பாஜகவுக்கு செக் வைத்து விட்டார்கள் அப்படின்னு இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா புற்றீசல் போல எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் கருத்தாளர்களும் புறப்பட்டிருக்காங்க.
ம் சரி, Right, okay. இல்ல, நான் முதல் சுற்று கருத்து வாங்கிடுறேன் திரு பாலச்சந்திரன் சார் கிட்ட, நீங்க அதுக்கப்புறம் சொல்லிருங்க.
அதனால தயவு செய்து
இப்ப அவர் ஒரு கேள்வி கேட்டார்ல, இப்ப தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களிடம் போய் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, நீங்க அப்படி ஒரு அழுத்தத்தை வந்து நீங்க எதிர்கொள்ள வேண்டாம் அப்படி நீங்க சொல்லுவீங்களான்னு அவர் கேட்கிறாரு.
நல்லது நல்லது.
உங்க பதில் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான் அவர்கிட்ட போயிடுவேன்.
அதாவது திராவிட மொழிகளினுடைய தாய்மொழி தமிழ், அது ஐயா ஏத்துக்கிட்ட ஒரு கருத்து தான்.
ம்
இல்லையே, அதுதான் கர்நாடகாவில் பிரச்சனையாச்சே.
அப்படிங்கும் பொழுது இல்ல அது மற்றவங்களுக்கு பிரச்சனை, ஐயாவுக்கு இருக்காது.
ம் ம் ம்
ஏன்னா திராவிடம் கான்செப்டை ஏத்துக்கிட்டவங்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி, அதிலிருந்து தான் கலி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாம் பிறந்தது. அப்படி திராவிட இயக்க திராவிட மொழி ஒப்பிலக்கணத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்.
சரி. ம் சரி.
அந்த அடிப்படையில நாங்க வந்து தெலுங்கை வந்து விரோதமா பார்க்கலங்க. அதுவும் திராவிட தாய்மொழி தலை
இல்ல இங்க யாரும் உங்களை விரோதமா பார்க்க சொல்லலைங்க. நீங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களிடம் போய் நீங்க சுதர்சன் ரெட்டிக்கு ஓட்டு போட்டுக்கங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு மட்டும் ஆ
இல்ல, இந்த வாதமே இயலாது. ஏன் அப்படின்னா தமிழர் அப்படின்னு நம்ம கிளைம் பண்ணும் பொழுது போட்டியாக அடுத்த வீட்டு தமிழர், அடுத்த வீட்டு முன்னாள் தமிழர், தெலுங்குன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க வந்து அவங்களும் தமிழர்கள் தான்.
ம் ம் ம்
அதனால அவர்களுக்காக அப்படி ஒரு இன ரீதியான முரண்பாடை கொண்டு வரக்கூடாது.
என்னங்க அது?
இப்ப தகுதி அடிப்படையில தான் பார்க்கணும்.
ரைட்.
சப்போஸ் நீங்க தென்னிந்தியாவுக்கு பதிலாக வட இந்திய வேட்பாளர் வச்சிருந்தீங்கன்னா இப்போ ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லது தென்னிந்தியாவை சேர்ந்தவருக்கு தமிழருக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்போம்.
ஆ சரி.
இப்ப அப்படி இல்லை, ஒரே வீட்டுக்குள்ள சட்டையை நீங்க மூட்டி விட்டு இருக்கிறதுனால நான் பொறுப்போடு சொல்கிறேன், அந்தந்த கட்சியுடைய சித்தாந்த பொருள் கார்கே சொல்லிட்டாரு.
ம் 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 ரைட்.
அதனால இப்ப வெல்ல போவது பாஜக சித்தாந்தமா காங்கிரஸ் சித்தாந்தமா?
ம் ம் ரைட். அந்த அளவுல பார்த்தா போதுங்கிறீங்க.
சித்தாந்தத்தினுடைய
சரி,
பிரதிநிதியா தான் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் சுதர்சன் ரெட்டி இருக்காங்களே, அவர் நீதிபதியாகவோ இவர் வந்து சட்டம் படித்த அரசியல் தலைவராகவோ பார்க்க வேண்டியதில்லை.
என்னங்க மதியானம் வரைக்கும் தமிழர்னு பார்க்கணும் நீங்க.
எல்லாருமே இரண்டு கட்சிகளுடைய பிரதிநிதிகள் தான்.
சரிங்க, சரி, ஓகே.
அதாவது சார் போன்ற முக்கியமான சிந்தனையாளர்கள் எல்லாம் ஒரு வளமையா ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
மனுஸ்மிருதி என்பது ஏக இந்தியாவுக்குமான ஒரு சட்டம், வர்ணாசிரம தர்மம் என்பது ஏக இந்தியர்களுக்கான ஒரு தர்மம், ஒரு வாழ்க்கை நெறிமுறை.
ம் ம்
அது வந்து இப்படிதான் வர்ணாசிரம தர்மம்ங்கிறது படிநிலையுடன் கூடிய மேல் கீழ் அப்படிங்கிற படிநிலையுடன் கூடிய பிரம்மன் சூத்த, பிரம்மனுடைய தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், வயிற்றுல பிறந்தவன், கால்ல பிறந்தவன், இதுல எதுவுமே பிறக்காத பஞ்சவன், இப்படி எல்லாம் கட்டுக்கதைகளை வந்துட்டு மூட்டை மூட்டையா இறக்கி விட்டாங்க.
என்னங்க கட்டுக்கதை
ஆனா உண்மையான நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவிலே இரண்டு தத்துவார்த்த கோட்பாடுகள் இருக்கிறது.
ம் ம் ம்
ஒன்று வடபுலத்திலே எழுந்து வந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடு, மற்றொன்று தென்புலத்திலிருந்து எழுந்து சென்ற அது வந்து நானில கோட்பாடு.
ம்
அது ஐவகை நிலங்களை பொறுத்து ஐந்திணை கோட்பாடு.
சரி
இந்த ஐந்திணை என்பது வேறு. அது வந்துட்டு இப்போ வயலும் வயல் சார்ந்த இடமும்,
சரி, ஓகே.
கடலும் கடல்
ஏங்க?
இல்ல நீங்க
சார்ந்த இடமும்.
இதெல்லாம் யார் கேட்டா?
நம்ம தலைப்புக்கு வந்துடலாம் நீங்க.
அதனால இந்த ஐந்திணை கோட்பாடுக்கும் நான்கு வர்ண கோட்பாட்டுக்குமான ஒரு தத்துவார்த்த மோதல் இருந்தது உண்மை.
ஆ ம்
அந்த மோதலுடைய தொடர்ச்சி இன்னைக்கு இருக்குது.
ம்
ஆனா நீங்க ஒருபோதும் நீங்க இந்த ஐந்திணை கோட்பாட்டையும் ஏத்துக்கல, நீங்க நான்கு வர்ண கோட்பாட்டையும் ஏத்துக்கல.
ம் ம்
நீங்க வந்துட்டு மாறாக நான்கு வர்ண கோட்பாட்டை மட்டுமே நீங்க டார்கெட் பண்றீங்க. ஏன் ஐந்திணை கோட்பாட்டை நீங்க தூக்கி பிடிக்கல, நிலை நிறுத்தல?
ம்
ஒரு ஆகச்சிறந்த தத்துவம் வந்து தமிழர்களுடைய தத்துவங்க. நானில கோட்பாடு என்பது ஆகச்சிறந்த தத்துவம்.
ம் ம்
யாது முறை யாவரும் கேளீர் என்று சொன்ன தத்துவம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னது, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று சொன்னவன்.
சரி. ம் ம் ம்
அது மாதிரி தமிழ்நாடு வந்து உலகத்துக்கே சோசலிசத்தை சொல்லிக் கொடுத்த நாடு, தமிழர் நாகரிகம் வந்து உலகத்திற்கே பொது உடைமையை சொல்லிக் கொடுத்த நாடு.
சரி.
அதனால அப்படிப்பட்ட நாகரிகத்தை தூக்கி பிடிக்காம ஒரு நாகரிகத்தை ஒரு பண்பாட்டை திட்டுவதை, அதுவும் தவறா பொருள் கொண்டு, நீங்க மனுஸ்மிருதியை பொறுத்தவரையிலங்க அது வந்து ரைட்டோ ராங்கோ இல்ல சொல்லிடுறேன்.
ம் ம் சரி சரி, சுருக்கமா நீங்க தலைப்புக்கு முடிங்க திரு கவிதாசன்.
வர்ணாசிரம தர்மம் என்பது இல்ல அதான் வருணம் கூட்டல் ஆசிரமம் is equal to வர்ணாசிரமம், இவ்வளவுதான்.
ம் சரி.
வருணம் எப்படின்னா அதுல வந்து நிற கோட்பாடு. இந்த வண்ண கோட்பாடு எதுல வருதுன்னா ஒருவனுடைய செயல்பாட்டை பொறுத்துத்தான் வருணம்.
ம் ம்
ஒரே வீட்டுல சூத்திரம் வரலாம், ஒரே வீட்டுல சத்திரியம் வரலாம், ஒரே வீட்டுல பிராமண வரலாம், ஒரே வீட்டுல வைசிய வரலாம். இது அதுதான் வர்ணாசிரம தர்மம் என்பது குணவஸ்தே அப்படிம்பாங்க. வருணம் குணவஸ்தே அப்படிங்கிறது தான். ஆனா இவங்க தவறா அதை வந்து உல்டா பண்ணிக்கிட்டு படிநிலை கோட்பாடா கொண்டாந்துட்டாங்க.
ம் சரி.
அடுத்த ஆசிரமம் என்பது பிரம்மச்சரியம், அது கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசான்னு 25 25 100 ஆண்டுகளை 4 25 பிரிச்சு 4 வகையான வாழ்க்கை தான் ஆசிரம கோட்பாடு.
ம் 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 சரி, இது நம்ம மனுஸ்மிருதி கிளாஸா இல்ல நானில கோட்பாடு கிளாஸா இன்னொரு தளத்துல விவாதிக்கலாம் திரு புரட்சி கவிதாசன்.
இல்ல, அது ஆசிரம கோட்பாடு.
ம்
அதனால இவங்க ஆசிரமத்தையும் சரியா படிக்கல, வருணத்தையும் சரியா படிக்கல, மனுஸ்மிருதியும் சரியா படிக்கல, போட்டு குழப்பத்துடைய உச்சியில இருந்துகிட்டு இந்த மாதிரி கொந்தளிக்கிறாங்க.
ம் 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 சரி.
நான் கேட்கிறேன், கம்பன் வந்து 7ஆம் நூற்றாண்டுல 8ஆம் நூற்றாண்டுல வந்து கம்பராமாயணத்தை எழுதுறாரு.
ம்
ஆதியில கம்பராமாயணம் எதுல எழுதப்பட்டது? மகாபாரதம் எதுல எழுதப்பட்டது? இங்கே எப்படி அது வந்து மொழிபெயர்க்கப்பட்டது? அப்ப சமஸ்கிருதத்துல இருந்த அந்த லாங்குவேஜ்ல இருந்த ஆதி நூல்களை இங்க மொழிபெயர்க்கும் போது அவன் கால் ஈய காய்ச்சி ஊத்துனாங்களா?
ம் வரேன் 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 திரு வாசு. ம் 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 சரி சரி, ஓகே.
கம்பன் காதுல ஈய காய்ச்சி ஊத்துனாங்களா? ஈயத்தை காய்ச்சி. அதனால தயவு செய்து இது மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாம் விடுங்க. அம்பேத்கர் வந்து சம்ஸ்கிருதத்தை படிச்சுட்டு தான் இதெல்லாம் டெக்ஸ்ட் பண்றாரு, எழுதுறாரு, விமர்சனம் பண்றாரு. அதனால காலகாலமாக மொழிபெயர்ப்புகள் இருந்திருக்கிறது.
ம்
சமஸ்கிருதத்தை படிச்சா தொட்டா திட்டு பார்த்தா தோஷம், இதெல்லாம் நீங்க திராவிட இயக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கட்டி வச்சுக்கிட்டு இருக்க இந்த வேலையெல்லாம்.
ரைட், ஓகே. நன்றி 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 நன்றி.
அதனால நவீன பிராமணர்கள், நவீன பிராமணியம் திராவிட இயக்கம் தான்.
ம் நன்றி.
இல்ல இப்ப சார் நான் நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்க. அதாவது நான் எனக்கு திமுக என்ன சர்டிபிகேட் இஷ்யூங்க அத்தாரிட்டியா? சான்றிதழ் வழங்கக்கூடிய வட்டாட்சியரா? இறப்பு சான்றிதழ் பிறப்பு சான்றிதழ் கொடுக்க முடியும்? புரட்சி கவிதாசன் தமிழரா இல்லையா? சிபி ராதாகிருஷ்ணன் தமிழரா இல்லையா?
ஏங்க நீங்க தானங்க சொல்றீங்க.
நயினா நாகேந்திரன் தமிழரா இல்லையா?
சரி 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 சரி, இருங்க இருங்க, அவர் பேசுறேன், அவர் பேச.
அல்லது சார் பேச விடுங்க. அதனால நீங்க என்ன, நீங்க தான் எங்களுக்கு சர்டிபிகேட் இஷ்யூங்க அத்தாரிட்டியா?
சரி, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
யார் தமிழருங்கிறதுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் கொடுத்திருக்காரு.
ம் ம்
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அந்நியன் அந்நியனே.
ம் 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 ம்
அதை முதல்ல படிங்க. அவர் கொடுத்த வரையறையில சிபி ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன், புரட்சி கவிதாசன், அண்ணாமலை இவங்க எல்லாம் தமிழர்கள் தான்.
ம்
வன்னியரசு மட்டும் தமிழர் இல்ல, தொல் திருமாவளவன் மட்டும் தமிழர் இல்ல, எல்லாருமே தமிழர் தான்.
ம் ம் ம்
அதனால புரிஞ்சுக்கங்க. நீங்க அறிவாலயத்துல கொடுக்கிற சர்டிபிகேட்டையும்
ஏங்க நாங்க அதை சொல்லவே
சரி
உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கிற
இல்லையாங்க.
சரி, இல்ல
சர்டிபிகேட்டையும் எங்களால ஏத்துக்க முடியாதுங்க.
நாங்க தமிழர். ஏங்க இப்ப அதை பேசுனாங்களே, யாருங்க பேசுனது?
நாம கருத்தியலா
அடுத்தபடியாக
தமிழர் கருத்தை
பேசலாங்க.
சார், அடுத்தபடியாக
யார் முன் வச்சது?
சரி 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 சரி
சார், அடுத்த கேள்வி
இல்ல இல்ல, நீங்க விவாதத்துக்கு கரெக்டா
சரி,
சார்,
கொண்டு வாங்க.
இல்ல,
இருங்க
அடுத்தபடியாக
அவர் விவாதத்துக்கு
இருங்க. புரட்சி கவிதாசன்.
அது மாதிரி
சம்பந்தம் இல்லாம பேசிட்டு போயிடுறாரு.
சரி, புரட்சி கவிதாசன்,
தமிழருங்கிறத யார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லுங்க.
சார் நான் சொல்றேங்க, நான் சொல்றேன்.
சரி இருங்க இருங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க
இப்ப அதுக்கு
அடுத்தபடியா
சொல்லுங்க.
அது விவாதம் இல்ல சார்.
இப்ப
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழர் தான், நாங்க இல்லைன்னு சொல்லல, அது விவாதமே
பாண்டியனை பொறுத்தவரையில
இல்ல அவரே ஒத்துக்கலையாங்க, நான் தமிழர் இல்லைன்னு சொல்றாரு.
இல்ல.
ம் ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
யாரு நீங்க தான் சொல்றீங்க திமுக இருக்கிறவங்க தான் தமிழ, திமுக கொள்கையை சொல்றதுதான் தமிழ,
அப்படி
அப்படி யார் சொல்ற?
ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிற அப்புறம் என்ன சிபிஎம் அடிப்படையில் நீங்க தமிழர் சொல்றீங்க?
யாருங்க, அப்படி யாரும் இங்க அவையில சொல்லலைங்க. அப்படி சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா இல்ல?
எந்த அதாவது பாஜக கொள்கையை பேசுறவங்க புரட்சி தமிழர் இல்ல.
புரட்சி கவிதாசன் ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம எல்லாரும் தமிழர்கள் தான்,
சனாதனத்தை வலியுறுத்துறவங்க பிஜேபி இருக்கிறவங்க தமிழ் அல்ல. அப்ப முருகமானா நடத்துறவங்க தமிழ் அல்ல, சாமி கும்பிடுறவங்க தமிழ் அல்ல.
நம்ம எல்லாரும் தமிழர் தான். புரட்சி கவிதாசன் சப்ஜெக்டுக்கு வாங்க.
அப்ப என்னது ஏன்னா நீங்க யாருங்க உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யாரு உங்களுக்கு
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்ல, நான் கேள்வியை கேட்டுறேன், நீங்க கேள்விக்குள்ள வாங்க. இல்ல கவிதாசன்,
இல்ல, அவர் அதை பத்தி சொல்ல மாட்டார்.
கையளித்தது?
புரட்சி கவிதாசன், புரட்சி கவிதாசன், புரட்சி கவிதாசன், கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்களுக்கு யாருங்க நியமித்தது? யார் தமிழர் தமிழர் இல்லை என்று சொல்லிருக்கிற தகுதியை உங்களுக்கு யார் கொடுத்தது?
நான் கேள்வியாவே உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். ஏற்கனவே திருமதி நிர்மலா சீதாராமனும் திரு ஜெய்சங்கர் அவர்களும் தமிழர் என்ற அடையாளத்தோட தான் மத்திய அமைச்சரவையில் இருக்கிறாங்க, திரு எல் முருகன் உட்பட. அவர்களால் தமிழ்நாட்டுக்கு விளைந்த நன்மை என்ன? அதே மாதிரி சிபி ராதாகிருஷ்ணனால் நன்மை விளையும் நாங்க எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க.
அதை சொல்லுங்க.
இதுக்கு பதில் சொல்லிருங்க.
அதாவது ப. சிதம்பரம் அவர்களால் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை நிகழ்ந்ததோ, அவர் நிதியமைச்சரா ஒரு தமிழர், நாங்க ஏத்துக்கிறாங்க ப. சிதம்பரம் தமிழர், எனக்கு அந்த மாதிரியான இது குரோதமான கருத்தெல்லாம் கிடையாது. ப. சிதம்பரம் என்கிற வேட்டு கட்டிய தமிழன் இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருந்த பொழுது என்ன தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு வசதிகள் கிடைத்ததோ அதை விட கூடுதலாக பச்சை தமிழச்சி அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்கும் பொழுது கிடைத்திருக்கிறது, அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம்.
இப்ப நான் என்ன கிடைச்சதுன்னு நான் சொல்றேன், அதே
ஒரு ராணுவ அமைச்சராக
இருங்க இருங்க இருங்க
மாதிரி நீங்க பதில் சொல்லுங்க.
இருந்திருக்கிறார், நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார்.
இருங்க இருங்க இருங்க, அவர் பேசிடட்டும். அடுத்து அடுத்து
அதனால தமிழ்நாட்டுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை, தமிழச்சிகளுக்கு பெருமை அப்படின்னு சொல்றேன்.
சரி.
ஜெயச்சந்திரன் இருக்கும் பொழுது அவரு நீங்க வந்து 750க்கு மேற்பட்டவர்கள் இந்த பாக்ஸ் ஜலசந்தியில வங்கக்கடல் எங்க கடல் என்று சொல்லக்கூடிய இந்த வங்காள விரிகுடாவில அந்த ஜலசந்தியில தமிழக மீனவர்கள் 750 பேருக்கு மேல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க.
ஜெய்சங்கர்.
அன்னைக்கெல்லாம் திமுக ஆட்சி, திமுக கூட்டணி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி தான். ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்கிற எண்ணிக்கையோட கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரே ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார், அதுக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது, அதுக்கு சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இன்னும் கைது செய்யப்படுகிறார்கள் இல்லைங்க, அதை கேட்கிறாங்க.
ஆனா தாக்குதல் நடக்குது. தாக்குதல் சார், தாக்குதல் என்பது வேறு, கொள்ளையடிப்பது என்பது வேறு, உயிர் பலி என்பது வேறு. இப்ப நடக்கிற உயிர் பலி இருக்கிறதா? திரைக்கடல் ஓடி திரவியம் தேடிய தமிழன் திரைக்கடலையே கொல்லப்பட்டானே, 750 பேருக்கு மேல கொல்லப்பட்டானே, அப்போதைக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
சரி, அவங்க பண்ணலங்க.
அதனால ஜெயச்சந்திரன் இல்லைங்க, அத
இன்னைக்கு தாக்குதல் நடக்கும் போது என்ன நடந்திருக்கு? செம்மணியில அங்க ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு. அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் திரு ஜெய்சங்கருடைய நிலைப்பாடு என்ன?
இப்ப தமிழீழத்தை பத்தி இவங்க இஸ்ரேலை பத்தி கவலைப்படுறாங்க சார், ஆப்கானிஸ்தானை பத்தி கவலைப்படுறாங்க இல்ல சார், பாலஸ்தீனத்தை பத்தி கவலைப்படுறாங்க, அது மாதிரி காசாவை பத்தி கவலைப்படுறாங்க.
இல்ல குறைந்தபட்ச எதிர்வினை என்ன? ம் ம்
கவலைப்படுங்க, நாங்களும் கவலைப்படுறோம்.
ம்
ஆனால் தமிழீழத்தை அழிச்சதை பத்தி கவலைப்படலையே, தமிழீழத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. இதை பத்தி நீங்க பேச வேண்டியதுன்னா பச்சை தமிழர்கள் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி பாக்குறீங்க. அப்ப அடுத்து மோடி என்பது ஜாதி பேர் அப்படிங்க. ஏன் ஜோதிபாசுன்னு ஒரு முதுபெரும் தலைவர் இருந்தார்.
ம்
அந்த ஜோதிபாசுங்கிறது சாதி சொல்லுதான்.
ம் ம்
இஎம்எஸ் நம்பூதிரி பாடுங்க, நம்பூதிரி பாடுங்கிறது தமிழ் சாதி பேர் தான்.
ம்
அது மாதிரி நாயனார் என்பது தமிழ் இப்ப அண்மையில இறந்து போனாரு, அவரும் சாதி பேர் தான்.
ம்
ராஜகோபாலாச்சாரியார் சாதி பேர் தான்.
ம்
அதனால சாதி பேரை வைத்ததுனாலேயே ஒருவர் சாதியவாதி என்று சொல்வதற்கு இடமில்லை.
ம்
அதனால அந்த மாதிரியான ஜாதி பெயர்களை இருந்தாலும் அதை பற்றிய ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் எல்லா சாதிகளையும் சமமாக பாவிக்கிற மாந்தநேய பார்வை இருந்தால் மட்டுமே போதும் அப்படிங்கிற அடிப்படையில் தான்.
சரி, நன்றி.
அதனால ரேவந்த் ரெட்டி, இப்ப சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிறனாலேயே அவர் வந்து ஜாதி ஆதிக்கத்தினுடைய பேரொழின்னு சொல்ல, ஆனால் அந்த சுதர்சன் ரெட்டி இந்த இந்தியாவுக்கு எதிரான நீட்டோடையை நீட்டி இருக்கிறார், அவருடைய கடந்த காலம் இவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பாக்குறோம்.
ம் ஓகே, நன்றி நன்றி. ம்
நீங்க சிபி ராதாகிருஷ்ணன், அதாவது நம்ம பச்சை தமிழ் சிபி ராதாகிருஷ்ணனுடைய வெற்றி என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக இருக்கிறது.
ஓகே,
அவர் வெற்றி பெற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், வணங்குகிறோம்.
நன்றி. ம் ம்
அதனால நீங்க ஏற்றாலும் ஏறாட்டியும், நீங்க பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் அவருடைய வெற்றி என்பது சர்வ நிச்சயம்.
ம் அவர் தான் வரப்போறாரு அப்படின்றீங்க. ரைட், நன்றி.
நீங்க அதுல பங்கெடுக்கிறதா இல்லையா என்கிறத நீங்க பாத்துக்கங்க.
சரி, நன்றி.
நான் ஒரு தமிழரின் வெற்றியாக கொண்டாடுவதற்கு
ஏங்க இதுதாங்க, இதுதான்
சரி, நன்றி
தமிழகம் தயாராக
இல்ல
நன்றி நன்றி நன்றி.
இருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துல தமிழர்களுடைய கலாச்சார குறியீடான செங்கோலை நட்டு பெருமை சேர்த்தவர்கள் பாஜக பரிவார் அமைப்பினர்.
ஏங்க எல்லா மன்னர்களும் செங்கோல் வச்சிருந்தாங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க.
சரி,
எங்க நீங்க சார், உங்க கூட்டணியில இருக்கிறவங்க உங்க கூட்டணியில வந்து அதை
ஏங்க தமிழர்கள் மட்டும் இல்லைங்க, இல்ல நீங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும்,
ரைட், நன்றி நன்றி நன்றி.
கொச்சப்படுத்துறாங்க. அது
மன்னர்கள் எல்லாருமே செங்கோல் வச்சாங்க.
செங்கோல் தான் நீங்க சொல்ல வர பாயிண்ட்.
என்பதை பற்றி ஜெகதீப் தன்கரே
நன்றி, மக்கள் புரிஞ்சிருப்பாங்க.